தலைவரே, என்னாச்சு உங்களுக்கு? திடீர்னு என்னமோ உங்களை பற்றி எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஒரே பேசிகிட்டு இருக்காங்களே, என்ன பேசுனீங்க? என்னமோ டூட்டராம அது என்னது? அதில் ஏதோ நீங்கள் வாழ்த்து சொன்னீங்க, என்னென்னமோ போய் சொல்லி பேசிக்கிட்டு ஒரே வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் உங்களை பற்றி பயங்கர விமர்சனம் பண்ணுறான். நான் உங்களோட ரசிகர் தலைவரே, மாவீரர்லேருந்து சிவாஜி வரைக்கும் உங்கள் ரசிகனாக இருந்தவன். உங்களுக்காக நிறைய கட் அவுட் வச்சுருக்கேன், நிறையா பால் ஊற்றிருக்கோம், நைட்டு ஃபுல்லாக முழிச்சு முழிச்சு போஸ்ட் ஓட்டியிருக்கோம். உங்களுடைய வளர்ச்சியில் வந்து எங்களுக்கு அதிகமான பங்கு இருக்குது தலைவரே. என்னத்தை நீங்கள் பேசுனீங்க? டைரக்டர் அமீர் கூட பயங்கரமாக பேசியிருக்காரு. நமக்கு தான் இந்த மீடியாவில் பேசுகிற பழக்கமே வராத தலைவர். நம்ம திரைக்கு பின்னாடி பேசுகிற குரூப் நம்மெல்லாம். நம்ம டைலாக்கை பேசணுமா மக்கள் பார்த்து கை தட்டிட்டு போவாங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரே திட்டுறாங்க உங்களை போட்டு. நம்ம வாய்ஸ் தான் தொண்ணூத்தாறுலேயே நார் அடிச்சுட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு நீங்கள் நீங்கள் திருப்பி ரெண்டாயிரத்தி ஒன்றுல நம்ம ஆட்சியில் உட்காந்துருச்சு. அப்பயே நம்ம வாய்ஸ் பல்பாகி போச்சு. நமக்கு எதுக்கு தலைவர் இதெல்லாம்? உங்களை நம்பி எவ்வளோ ரசிகர் இருக்கோம் நாங்களாம். நம்ம குடும்பத்தில் ஏழரை விழுந்து போச்சு. நம்ம குடும்ப பிரச்சனை பார்க்காம நீங்கள் இந்தியா நாட்டோட பிரச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மலையில் செத்தானுங்களை நம்ம தான் கொடுத்தோமா? இந்த கர்நாடகாரன் தண்ணி தர மாட்டானே, நம்ம கர்நாடகாரன் பேசணுமா? விவசாயிக்கு பிரச்சனை வச்சு நம்ம தான் வாய் திறந்தோமா? நமக்கு ஏன் தலைவரை நமக்கு இந்த வம்புலாம்? ஆ, கபாலி படத்தில் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து சம்பாதிச்சோம். இப்போ இந்த பஞ்சு மிட்டாய் கடையில் நோட்டு வந்துருக்கு பாருங்க, அடுத்த படத்துக்கு நாலாயிரம் ரூபா சம்பாதிக்கிறோம். அதுதான் நம்ம வேலை. அதை விட்டுப்பிட்டு எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை? ஆ, ஏற்கனவே உடம்பு பூரா நோயை வச்சுட்ருக்கோம் நம்ம. ஏற்கனவே ரசிகர் பாதி பேர் உங்களுக்கு பால் ஊற்றவனுக்கு அவனுக்கு பால் ஊற்றி அவன் போய் சேர்ந்துட்டான் மேலே. நமக்கு தேவையில்லாத விஷயத்தை ஏன் தரணும்? இந்த தேவையில்லாமல் குஷ்பு ஒரு வாயை கொடுத்து தொண்ணூற்றி மூணில் குடும்பம் நடத்துறதை பூரா இப்போ எடுத்து விட்றான் வாட்ஸ்அப்பில். கடைசியில் அவன் குடும்பத்தில் பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ இது தேவையா நமக்கு? நமக்கு தேவையில்ல தலைவரை. நம்ம எப்படி கருப்பு பணத்தை ஒளிய வைக்கலான்றதை மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா உங்களால் நம்ம பேர் இழந்துட்டான். நீங்கள் அரசியலுக்கு வருவீங்க வருவீங்கன்னு நீங்கள் நீங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம மேலே ஏறலாம்னு நினச்சோம். கடைசியில் பிச்சைக்காரனாகி வெளிநாட்டுக்கு ஓடியான்ட்டோம் நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு. போதுண்டா சாமி, இவர் அரசியலுக்கு வரமாட்டார், நம்மளை தெருவில் பிச்சை எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டோம் உங்களால். அதனால் பொத்திக்கிட்டு நம்ம இருப்போம் தலைவரை. நம்ம படத்தில் மட்டும் டயலாக் பேசுவோம், நெருப்புடா அப்படின்னு சொல்லி. நம்ம ஏன் மக்கள் மத்தியில் பேசிக்கிட்டு? இந்த ஆட்சியாளர் இன்னைக்கு இருப்பாங்க, இன்னைக்கு இவங்க போயிடுவாங்க, அப்புறம் வருமான ரை ரைடை விட்டுருவாங்க தலைவரை. அப்புறம் அந்த வீடு எப்படி கட்டினீங்க, அப்புறம் உங்கள் பழையசை எடுத்துருவாங்க எண்பத்தி மூணு, அப்புறம் ராமாவர தோட்டம், அந்த கதையெல்லாம் எடுத்தாங்கன்னா அப்புறம் மக்கள் வந்து நீங்கள் அழகாக நடிச்சிட்டு இருக்கீங்க தலைவர் மாதிரி, இப்போ அப்பா வேஷத்தில் இருக்கீங்க, நம்ம அப்படியே ஓட்டுவோம் நம்ம காலத்தை. வாயை திறக்கவே கூடாது. நம்ம பொத்திக்கிட்டு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நினச்சில ராமாவர தோட்டத்தில், அப்புறம் நான் ஒன்பது நாளில் ரூமுக்குள்ளே இருந்தோம்ல, அப்புறம் அந்த கதையெல்லாம் வச்சு விட்டுருவாங்க. அப்புறம் ஏற்கனவே ராமதாஸ் நம்ம மேலே குறை வரியில் இருக்கார்.
ஏற்கனவே அடி வாங்கின லிஸ்ட்டில் நான்லாம் இருக்கேன் நான். ஏன்னா ரெண்டு மூணு ஊரில் படமே ரிலீஸ் பண்ண உள்ள பாபாவை நமக்கு தெரியும். அதனால நம்ம அதிகமாக பேசக்கூடாது தலைவரை. நம்ம படத்தில் மட்டும் டைலாக் பேசணும், அதுதான் மக்கள் கைத்தட்டிகிட்டே இருப்பாங்க. நேரில் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், கிழிச்சிருவானுங்க கிளி கிளின்னு. ஏன்னா இப்போ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கு நம்பர் ஒன்னில் இருக்குது, டிவியை விட ஃபாஸ்ட்டு. அதனால் நமக்கு இந்த அரசியலும் வேணாம், இந்த அரசியல் தலைவர்களும் வேணாம், நம்ம நாட்டுக்கு வாழ்த்தும் சொல்ல வேணாம், ஒரு கர்மாந்தரமும் வேணாம். நம்ம வீட்டில் ஏழரை விழுந்துருச்சு, அந்த பிரச்சனையை தீர்ப்போம், சரிங்களா? ஆ ஏன் தலைவரே உங்களெல்லாம் ரசிகர்னால காரி காரி துப்புறான் தலைவரே. வாட்ஸ்அப்பில் வந்து கண்ணாபுரான்னு பேசிட்டு போகிறானுங்க, ஃபோனை போட்டு திட்டுறானுங்க. வேண்டாம் தலைவரே, பொத்திக்கிட்டு நம்ம இருப்போம். நம்ம எதுக்குமே வாய் திறக்காத ஜென்மம், நம்ம ஏன் இதுக்கெல்லாம் போய் வாழ்த்து சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு என்ன? அதனால எதுக்குமே வாயை திறக்காம நம்ம பொத்திக்கிட்டு போலீஸ்காரன் பக்கத்தில் உள்ள வீட்டில் ஜெயலலிதாவோட பாதுகாப்பில் அங்கே இருக்க போலீஸ்காரன் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம அமைதியாக அங்கேயே இருந்துருவோம். தெரியுதா சார்? வேணாம் தலைவரே, நல்லா இருப்பீங்க நீங்க.